வணக்கம். எஸ்சி எஸ்டி பட்டியலின அருந்ததியர் சமூகத்தை சார்ந்த தூய்மை பணியாளர் லட்சுமி என்பவரை தாக்கியவர் மீது தாழ்த்தப்பட்டோர் தீண்டாமை வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கக்கோரி தீண்டாமை அநீதிகளுக்கு எதிரான கூட்டமைப்பு சார்பில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்பு மாவட்ட ஆட்சியரிடம் தங்கள் கோரிக்கையை புகார் மனுவாக அளித்தனர். மனுவில் திருப்பூர் மாநகராட்சியில் தூய்மை பணியாளராக பணி செய்து வரும் லட்சுமி என்பவர் கடந்த ஆறாம் தேதி அன்று தூய்மை பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தபோது அங்கு வந்த பூக்கடை உரிமையாளர் நல்லசிவம் என்பவர் ஏற்கனவே சுத்தம் செய்த இடத்தில் குப்பையை கொட்டியதால் லட்சுமி குப்பையை குப்பை தொட்டியில் கொட்டுமாறு கேட்டுள்ளார். அதற்கு ஆத்திரமடைந்த நல்லசிவம் பிளாஸ்டிக் ட்ரெயினை கொண்டு கடுமையாக தாக்கியும் தகாத வார்த்தைகளால் திட்டியும் உள்ளார். இது சம்பந்தமாக பாதிக்கப்பட்ட லட்சுமி திருப்பூர் தெற்கு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருந்த நிலையில் முதல் தகவல் அறிக்கையில் பொது இடத்தில் தகாத வார்த்தைகள் பேசியது மற்றும் பெண்ணை தாக்கியது என்ற பிரிவுகளில் மட்டும் வழக்கு பதிவு செய்துள்ளதாக மனுவில் தெரிவிக்கின்றனர். பாதிப்புக்கு உள்ளானவர் எஸ்சி எஸ்டி பட்டியலினர் சமூகத்தை சார்ந்தவர். பாதிக்கப்பட்ட பெண் தூய்மை பணியாளர் தாழ்த்தப்பட்ட பெண்மணி என தெரிந்துதான் கடுமையாக தாக்கி இருக்கிறார் என மனுவில் தெரிவிக்கின்றனர். இது சம்பந்தமாக விசாரித்து தீண்டாமை வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து பாதிக்கப்பட்ட தூய்மை பணியாளர் லட்சுமிக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என தீண்டாமை அநீதிகளுக்கு எதிரான கூட்டமைப்பு சார்பில் விசிக மண்டல துணைச் செயலாளர் தமிழ்வேந்தன் தலைமையில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது.
சொல்லுங்க.
குப்பை கூட்டிகிட்டு லட்சுமி, என் பேர் லட்சுமி.
உங்க பேர் சொல்லுங்க. எங்கேருந்து வரீங்க?
படியூர் படியூர்லேருந்து
திருப்பூர் கார்பரேஷன் துப்புரவு பணியாளர்
வண்டி ஓட்டிட்டு குப்பையெல்லாம் சுத்தம் பண்ணி சுத்தமாக எல்லாம் கூட்டி அள்ளியிருக்கிறேங்க சார்.
வேகமா வேகமா.
அதில் கொண்டாந்து அவர் நல்லசாமிங்கிறவர் கொண்டாந்து
யாருங்க?
அவர் நல்லசாமி
பூ மார்க்கெட்டு அந்த சங்கத்தினுடைய தலைவர்
பூக்கடையில் இருந்து. அப்புறம் ஏங்க சார் சுத்தம் பண்ணியிருக்கணுங்களே, அதில் கொண்டாந்து கொட்டுறீங்களே, நான் தான் வண்டி தள்ளிட்டு வந்துக்கிறேன்னு சொன்னதுக்கு என்ன அந்த டிப்பர்லேயே எடுத்து அப்படியே என்ன அடிச்சுட்டு திருப்பியும் கையை நோங்கி நோங்கிட்டு வந்தாங்க அடிக்கிறதுக்கு.
அடிச்சிட்டாங்க.
அப்புறமேட்டு என்னை உங்கள் ஜாதி சொல்லி என்னை ரொம்ப திட்டு திட்டார்.
திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட துப்புரவு பணியாளர், தூய்மை பணியாளர் லட்சுமி என்கின்ற பெண்மணியை கடந்த ஆறு ஆறாம் தேதி அன்று திருப்பூர் பெருமாகோயில் அரு அருகாமையில் இருக்கக்கூடிய பூ மார்க்கெட்டில் சாதி இந்து நல்லசிவம் என்கின்ற ஒருவர் இந்த பெண்மணியை அடித்து சாதியை சொல்லி திட்டி தாக்கியிருக்கிறார்கள். இதற்கு நியாயம் கேட்டு திருப்பூர் தெற்கு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட காவல் ஆய்வாளரிடமும் உதவி ஆணையரிடம் புகார் அளித்திருக்கிறார். நாளது வரை எந்த நடவடிக்கையும் இல்லை. தகவல் அறிந்த வகையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். பாதிக்கப்பட்ட பெண்மணிக்கு இன்று வரை முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் காப்பி நகல் வழங்கப்படவில்லை. பாதிக்கப்பட்ட பெண் தலையால் அடிபட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று இன்றைக்கு வரை பணிக்கு செல்லாமல் வீட்டில் இருக்கின்ற அவல நிலையை தொடர்கிறது. ஆனால் காவல்துறையினர் அந்த அம்மா கொடுத்த புகாரின் மீது தீண்டாமை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. எனவே அனைத்து தீண்டாமை எதிரான அநீதிகளுக்கு எதிரான கூட்டமைப்பின் சார்பில் ஆதித்தமிழர் பேரவை, தமிழ் புலிகள் கட்சி, ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகம், திராவிட தமிழர் இயக்கம், திராவிட தமிழர் கட்சி என்கின்ற பல்வேறு அமைப்புகள், தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, அனைத்து இயக்கங்கள் சேர்ந்து மாவட்ட ஆட்சித் தலைவரிடம் மனு அளித்து சம்பந்தப்பட்ட நபர் மீது தீண்டாமை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க கைது நடவடிக்கை ஏற்ப செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையோடு மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து இருக்கிறோம். நடவடிக்கை இல்லை என்றால் இந்த கூட்டமைப்பின் சார்பில் விரைவில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை திருப்பூரில் நடத்தி இருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்வேந்தன் மண்டல துணை செயலாளர்.